ஆத்திச்சூடியில எழுதப்படுகிற ஒரு ஆத்திச்சூடி தான் வைய தலைமை கொள். இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லவே வேணாம். உலகத்துக்கே நீ தலைவனாக இரு, இதானே இதோடைய அர்த்தம். உலகத்துக்கே எப்படி தலைவனாக நாம இருக்க முடியும்? பாரதி எதையுமே பெருசாதான் சிந்திப்பான். எல்லாரும் பெருசு கேள் அப்படின்னா நம்ம பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு கேட்கிறவன். நம்ம இளைஞர்களை பார்த்து, நம்முடைய தமிழர்களை பார்த்து, அடுத்த தலைமுறையை பார்த்து அவன் என்ன சொல்லுகிறான்? வைய தலைமை கொள். நீ ஒரு சாதாரண குடும்பத்துக்கு தலைவனா இருக்கக்கூடாது, ஒரு துறைக்கு தலைவனா இருக்கக்கூடாது, வாட்ஸ்அப்ல அட்மின் தலைவனா நீ இருக்கக்கூடாது, இந்த உலகத்துக்கே நீ தலைவனாக இருக்க வேண்டும் என்று பாரதி அன்றைக்கே கற்பனை செய்திருக்கிறான் என்றால் அவனுடைய சிந்தனை எவ்வளவு பெருசா இருக்கும். நம்ம இன்னைக்கு எல்லா இடங்களிலும் அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு விஷயம், நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்க்கணும், தலைமை பண்புகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த பிள்ளைங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை வளர்க்கணும். இந்த வார்த்தையை நம்ம நிறைய கேட்கிறோம். எப்படி ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்களோ, யூபிஎஸ்சிக்கு படிக்கிறாங்களோ, அதே அளவு இந்த தலைமை பண்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நிறைய பயிற்சி வகுப்புக்கு அனுப்புறாங்க. நிறைய வெளிநாட்டு அறிஞர்களுடைய புத்தகத்தை வாங்கி படிக்க கொடுக்குறாங்க. நிறைய வகுப்புகளில் ஆன்லைன்ல நம்ம பிள்ளைங்களை சேர்த்து விடுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள், ஒரு ஆளுமை என்பது, ஒரு தலைமைத்துவம் என்பது, ஒரு மேலாண்மை திறமை என்பது நம் தமிழ் மக்களுக்கு இல்லையா? நம்ம தமிழ் இலக்கியத்தில் அது சொல்லப்படவே இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய தமிழ் மண்ணின் மிகப்பெரிய சாராம்சமே உலகத்தை நோக்கி சிந்திப்பதுதான் என்பது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த மண்ணில் பரவி இருக்கிறது. இன்னைக்கு நேத்து தான் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் பத்தியும் லீடர்ஷிப் குவாலிட்டி பத்தியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகு குறித்து சிந்திக்க வேண்டும், உலகத்துக்கே தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் சிந்தனையும் இந்த மண்ணில் தோன்றிய தமிழ் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கிறது. அதனால்தான் பாரதி வைய தலைமைகொள் என்று அவனால் சொல்ல முடிந்தது. ஏன்னா பாரதி எட்டயபுரத்துல பிறக்கிறான், கடையத்துல கொஞ்ச நாள் இருக்கிறான், சென்னையில இருந்திருக்கிறான், புதுச்சேரியில் வாழ்ந்திருக்கிறான். அவன் அதிகபட்சம் கல்கத்தாவுக்கும் சூரத்துக்கும் மட்டும் காங்கிரஸ் மாநாட்டுக்கு போயிருக்கிறான். இந்த சின்ன எல்லைகளுக்குள் இருந்து கொண்டு மகாகவி பாரதி உலகத்தையே யோசிக்கிறான் என்றால் அப்ப அந்த சிந்தனை எங்க இருந்து வந்திருக்கும்? பாருக்குள்ளே நல்ல நாடு அப்படின்னு தான் சொல்றார். உலகத்திலேயே நல்ல நாடுனா அது எங்களுடைய இந்திய நாடு அப்படி சொல்லும் போது உலகத்தை தான் அவன் முன்வைக்கிறான். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம். ஜகம்னா என்ன? அதுவும் உலகம் தான். உலகத்தையே அழிச்சிருவோம் அப்படிங்கிறான். அப்ப ஒரு உலகத்தை அழிக்கவும் ஒரு உலகத்தை ஆளவும் எங்கள் தமிழர்களால் முடியும் என்று பாரதி யோசித்திருக்கிறான் என்றால் இது எங்கே இருந்து வந்த சிந்தனை என்றால் இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண்ணில் இருந்து எழுந்த ஒரு மிகப்பெரிய சிந்தனை. 1ஆம் நூற்றாண்டிலே வள்ளுவர் திருக்குறளை எழுதிய போது நம் தமிழர்களின் மொத்த மக்கள் தொகையே 35 லட்சம் டு 40 லட்சம் தான். அவ்வளவு குறுகிய மக்கள் தொகையை கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வள்ளுவர் முதல் குறள் எழுதுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஒரு சின்னஞ்சிறிய தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு பரப்பில் நின்று கொண்டு வள்ளுவன் தன்னுடைய எழுத்தாணியை கொண்டு உலகம் முழுக்க ஒரு பெரிய கோடு போடுகிறான். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று முதன் முதலில் உலகத்தை தமிழகத்திற்குள் கொண்டு வந்து நம் மூளைக்குள் ஏற்றி வைத்த பாட்டன் நம்முடைய வள்ளுவ பாட்டன் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னான். இந்த தமிழ்நாட்டுல வாழ்றவங்கன்னு சொல்லல, இந்தியால வாழ்றவங்கன்னு சொல்லல, இந்த உலகத்துல வாழ்றவங்க, உலகத்தில் நல்லவர்களாக வாழுகிறவர்கள் தெய்வத்தில் கொண்டு போய் வைக்கப்படும், அவ்வளவு புகழோட வாழ்வார்கள் என்று வள்ளுவன் சொன்னான் என்றால் அந்த சிந்தனை அதற்குள் தான் இருந்தது. நம்ம பக்தி பக்கம் போய் பார்த்தா கூட சேக்கிழார் எழுதுகிறார், உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று உலகம் என்றுதான் அவரும் தொடங்குகிறார். இந்த தென் தமிழகத்தில் உட்கார்ந்து கொண்டு உலகத்திலிருந்துதான் அவர் தன்னுடைய இலக்கியத்தை, பக்தி இலக்கியத்தை அவர் படைக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கம்பனும் அப்படிதான் ஆரம்பிக்கிறார். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று அவரும் உலகத்தை தொட்டுதான் தொடங்குகிறார். இன்னொரு பக்கம் நக்கீரர் திருமுருகாற்றுப்படை எழுதுகிறார். அந்த ஆற்றுப்படை இலக்கியம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆற்றுப்படை அப்படின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஏதோ ஆத்தோரமா ஒரு படை நடத்துவாங்க போல அப்படின்னு நமக்கு தோணும். உண்மையிலே ஆற்றுப்படை அப்படிங்கிறது வழி நடத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு புலவரோ ஒரு பாட்டு பாடுகிற ஒரு பாணரோ ஒரு பெரிய வள்ளலையோ இல்ல மிகப்பெரிய ஒரு அரசனையோ போய் பார்த்து அவங்க கிட்ட பாடல் பாடி நிறைய பரிசு வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வர்ற வழியில எதிர்க்க ஒரு புலவனோ ஒரு வறுமையில் வாடிய பாடகனோ வருவான் இல்லையா, அவனை கூப்பிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலையாத, நேரா அங்க போ, அவரை புகழ்ந்து பாடு, நிறைய பொருள் தருவாரு, நீ நிம்மதியா வாழலாம் அப்படின்னு வழிகாட்டுவாராம். இன்னைக்கு நம்ம எல்லாம் அப்படி இருப்போமா? யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய உதவி செய்யறாருன்னு வைங்க, ஏங்க ஒரு இடத்துல இலவசமா ஏதோ ஒண்ணு தர்றாங்க, இப்ப நமக்கு அது தெரிஞ்சு போச்சு, நம்ம வாங்குறோம். எத்தனை பேருக்கு சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க? முடிஞ்சா நமக்கு நெருக்கமான சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவோம், வர்றவங்க போறவங்களுக்கு சொல்லுவோமா? ஆனால் தமிழனுடைய அடிப்படை பண்பாடு எப்படி இருந்தது என்றால், நான் ஏழ்மையில் எப்படி கஷ்டப்பட்டேனோ அதை போல இன்னொருவன் கஷ்டப்படக்கூடாது, அவனுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த தமிழருடைய பண்பாடாக இருந்தது. அதனாலதான் ஒரு புலவன் தனக்கு எதிரில் தென்படுகிற எந்த புலவனாக இருந்தாலும் அவனை தடுத்து நிறுத்தி அங்கிட்டு இங்கிட்டு போகாத, அங்க போ, அங்க அவர் நிறைய பொருள் தருவார், அதை வைத்துக் கொண்டு நீ வளமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அதற்கு பெயர் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு பேர். நக்கீரர் முருகனை பற்றி ஆற்றுப்படை எழுதினார். அவரும் எப்படி தொடங்கினார் என்றால் உலகம் உவப்ப அப்படின்னா உலகத்திலிருந்து தான் அவரும் ஆரம்பிக்கிறார். அப்ப நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே உலகத்தின் பார்வையிலிருந்து தான் நம் உள்ளுக்குள் வந்திருக்கிறது என்றால் இந்த உலகார்ந்த சிந்தனை நமக்குள் அடிமனத்தில் ஏற்கனவே பதிக்கப்பட்டிருக்கிறது என்பதால் உலகத்தை தமிழன் ஆளக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை, வெகு சீக்கிரம் அது நடக்கும். அது எந்த துறையிலும் சரி. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற மிகப்பெரிய துறைகளில் எல்லாம் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் நம்முடைய இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள், மிக குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்பதிலே நாம பெருமை கொள்ள வேண்டும்.